தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணாக்கர்களுக்கு ஒரு வார கால அறிமுக பயிற்சி திட்டத்தினை தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் கோவி செழியன், அனைவருக்கும் உயர்கல்வி சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்துடன் ஏற்கனவே உள்ள மாணவர் சேர்க்கை இடங்களுடன் 15,000த்திற்கும் மேற்பட்ட கூடுதல் இடங்களை இவ்வாண்டு வழங்கியுள்ளதாகவும், அரசின் இடஒதுக்கீட்டு கொள்கையினை பின்பற்றி அனைத்து கல்லூரிகளிலும் முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கை நடைபெற்றதாகவும் கூறினார். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் சார்பில் செயல்படும் பொது விநியோக திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் உணவுப் பொருட்கள் வட்ட கிடங்கில் தஞ்சாவூர் மாவட்டம் நீலகிரி தெற்கு தோட்டம் உணவுப் பொருட்கள் இருப்பு கிடங்குகளில் உள்ள உணவுப் பொருட்களின் தரம், இருப்பு, எடையளவு, பயன்படுத்தப்பட வேண்டிய காலம், இருப்பு குறித்த பதிவேடுகள் போன்றவற்றையும் டபீர்குளம் மற்றும் ஏழுப்பட்டி பொது விநியோக திட்ட அங்காடிகளில் விற்பனை புள்ளி கருவியுடன் மின்னணு எடைத்தராசை இணைப்பது குறித்து உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை இயக்குனர் திரு மோகன் மற்றும் தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி பிரியங்கா பங்கஜம் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். உணவு வணிகம் செய்யும் வணிகர்களுக்கு உணவு பாதுகாப்புத் துறையின் உரிமம், பதிவுச் சான்று கட்டாயம் இருக்க வேண்டும் என்று தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி பிரியங்கா பங்கஜம் அறிவுறுத்தியுள்ளார். உணவு பாதுகாப்பு உரிமம் அல்லது பதிவுச் சான்றிதழ் இல்லாமலோ அல்லது காலாவதி உரிமத்துடனோ உணவு வணிகம் செய்வது தண்டனைக்குரிய குற்றமாகும் என்றும், எனவே உணவு வணிகர்கள் தங்களுடைய உரிமம் மற்றும் பதிவுச் சான்றிதழை இ-சேவை மையம் மூலம் விண்ணப்பித்துக் கொள்ளுமாறு தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவுறுத்தியுள்ளார். தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மேம்பாட்டுக் கழகம் சார்பில் தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் டாக்டர் திப்பம்பட்டி ஆறுசாமி தூய்மை பணியாளர்களுக்கு அடையாள அட்டை மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இக்கூட்டத்தில் தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் டாக்டர் திப்பம்பட்டி ஆறுசாமி தூய்மை பணியாளர்களின் பல்வேறு கோரிக்கைகளை கேட்டறிந்து கோரிக்கைகளை பரிசீலித்து தீர்வு காண சம்பந்தப்பட்ட அலுவலர்களை அறிவுறுத்தினார். தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருந்து வெளிநாட்டு வேலைக்கு செல்ல விரும்பும் நபர்கள் இந்திய அரசின் எமிகிரேட் இணையதளத்தில் பதிவு செய்யப்பட்ட அதிகாரப்பூர்வ ஆள்சேர்ப்பு முகவர்கள் மூலமாகவே செல்ல வேண்டும் என்றும், எந்த நிறுவனத்தில் வேலை செய்ய இருக்கிறீர்கள் போன்ற தகவல்களையும் முன்னதாக உறுதி செய்து கொள்வது அவசியம் என தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி பிரியங்கா பங்கஜம் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை நாடும் நபர்கள் அரசு அமைத்துள்ள சட்டப்பூர்வமான வழியில் செல்லும் பொழுதுதான் பாதுகாப்பான வாழ்க்கையை கட்டியெழுப்ப முடியும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி பிரியங்கா பங்கஜம் கூறியுள்ளார். ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் சார்பில் செயல்பட்டு வரும் பூக்குளம் அங்கன்வாடி மையம் மற்றும் அன்பகம் மனநல காப்பகத்தினை தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி பிரியங்கா பங்கஜம் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
அங்கன்வாடி மையத்தை பார்வையிட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் மையத்தின் மூலமாக பயன்பெற்று வரும் குழந்தைகளின் எண்ணிக்கை குறித்தும் அவர்களுக்கு நாள்தோறும் வழங்கப்பட்டு வரும் உணவு வகைகள் மற்றும் சிற்றுண்டிகள் குறித்தும் கேட்டறிந்து வருகை பதிவேட்டின்படி குழந்தைகள் மையத்திற்கு வருகை தருகிறார்களா என்பது குறித்தும் குழந்தைகளின் வயதிற்கு ஏற்ப உயரம் மற்றும் எடை அளவு உள்ளனவா என்பது குறித்தும் அவர் ஆய்வு மேற்கொண்டார். அதேபோல் அன்பகம் மனநல காப்பகத்தில் வழங்கப்படும் உணவு, மருத்துவ சேவைகள், அடிப்படை வசதிகள் குறித்தும் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி பிரியங்கா பங்கஜம் ஆய்வு செய்தார். ஞானபாரத திட்டத்தின் வாயிலாக பிரதமர் முன்னெடுத்து இருக்கும் ஓலைச்சுவடிகளை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டத்திற்கு பாராட்டுதலையும், மனதின் குரல் நிகழ்ச்சி வாயிலாக தனது பணியை பாராட்டி பேசியதற்கு நன்றியையும் தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் நூலக தமிழ் பண்டிதர் திரு மணிமாறன் தெரிவித்தார்.
மனதின் குரல் நிகழ்ச்சியில் பாரத பிரதமர் அவர்கள் சுவடியியல் துறையில் நான் ஆற்றக்கூடிய பணியை பார்த்துவிட்டு என் பெயரை குறிப்பிட்டு பாராட்டியிருப்பது உண்மையிலேயே எனக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது. அந்த வகையில் பாரத பிரதமர் அவர்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சுவடி படிக்கக்கூடிய மாணவர்கள் அதிகமாக இருந்தால் சுவடியில் இருக்கக்கூடிய இலக்கிய கருத்துக்கள், இலக்கண கருத்துக்கள், மருத்துவ செய்திகள் இவையெல்லாம் வெளிவரக்கூடிய வாய்ப்பு அமையும். ஆக இதை படிப்பதற்கான மாணவர்கள் அதிகமாக இருக்கும்போது சுவடிகளை அதில் உள்ள செய்திகள் நிறைய வரும். அதே போல் ஒவ்வொரு துறை சார்ந்த அறிவும் சுவடிகளில் இருக்குது. அது படிக்கும்போது அதில் உள்ள செய்திகள் வெளிவரும்போது மக்களுக்கு அது பயன் தரக்கூடிய ஒரு நிகழ்வாக அமையும். அந்த வகையில் சுவடி கற்க ஆர்வம் உள்ளவர்களுக்கு தொடர்ந்து அந்த பயிற்சியை வழங்கி வருவதற்கு அவருடைய பாராட்டு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் அளிக்கிறது.